வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலும் அங்குள்ள குடவோலை ஆட்சி முறையையும் தமிழரின் பாரம்பரியமும் உத்திரமேரூர் கல்வெட்டுக்கள் சொல்லும் ஆச்சரியங்களையும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி என்ன ஆச்சரியம் அங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தேர்தல் முறை எப்படி இருந்தது, உறுப்பினர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன, குடவோலை ஆட்சி முறைனா என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே கருடாழ்வார் இருக்காரு, நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். கோவிலுக்குள்ள நுழைந்ததும் கோவிலில் இருக்கும் மண்டபத்தை தான் நம்ம பார்க்குறோம். இந்த படிக்கட்டுகள் மேலே ஏறினதும் கோவிலின் முன் மண்டபத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற முன் மண்டபத்தில் தான் அந்த காலத்தில் குடவோலை ஆட்சி முறையை நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னையிலேருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. உத்திரமேரூர் பேருந்து நிலையத்தை ஒட்டியே இந்த கோவில் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் கோவிலின் கருவறை. இப்போ நட சாத்தி இருக்கிறதுனால நம்மளால் சுவாமியை தரிசனம் பண்ண முடியல. இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் இங்கே பூஜை நடைபெறும். பூஜை நடக்கும்போது மட்டும்தான் இங்கே நம்ம சுவாமியை பார்க்க முடியுங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும்னா காலையிலே வந்தால் தான் சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். இந்த கோவில் முழுவதுமே கல்வெட்டுக்கள் நிறைஞ்சு இருக்குங்க. இந்தியாவே பேசக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உலக புகழ்பெற்ற இந்த கோவிலையும் இங்குள்ள கல்வெட்டுக்கள் பற்றியும் பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்காரு. ராஜீவ்காந்தியும் இங்குள்ள கல்வெட்டுக்களை பற்றி சொல்லியிருக்காங்க. பாரம்பரிய மரபுரிமை நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்ட இந்த கோவில் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கு. முதலாம் பராந்தக சோழன் காலகட்டத்தில் தான் மூன்று கல்வெட்டுக்கள் இந்த குடவோலை ஆட்சி முறையை தெரிவிக்குது. கிபி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆகிய காலகட்டத்தில் தான் இங்குள்ள கல்வெட்டுக்கள் சொல்லுது. பல்லவர்கள், பாண்டியர்கள், சோழர்கள், விஜயநகர வம்சங்கள் போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இங்கு இருக்கு. இங்குள்ள கல்வெட்டுக்களில் இருக்கிற எழுத்துக்கள் தூய தமிழிலும் கிரந்த எழுத்திலும் எழுதியிருக்காங்க. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நம் மக்களின் ஆட்சி முறையும் பஞ்சாயத்து போன்ற சிறப்பு அம்சங்களும் எழுதியிருக்கு. குடவோலை ஆட்சி முறையில் இருக்கிற உறுப்பினருக்கு எந்த மாதிரியான தகுதிகள் இருக்கணும் அப்படின்றதும் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே குடவோலை ஆட்சி முறையில் உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய பெயர்களை ஓலையில் எழுதி ஒரு குடத்தில் போட்டுருவாங்க. போட்டதுக்கு பின்பு ஒரு சிறிய பாலகனை, அதாவது ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு குடத்துல இருந்து ஓலையை எடுத்து பெயரை படிக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இங்கே உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ தான் நம்ம உலகமே பேசக்கூடிய உத்திரமேரூர் கல்வெட்டை பார்க்கறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். அதாவது கோவிலின் பின்புற சுவரில் தான் அந்த கல்வெட்டு இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் உலக புகழ்பெற்ற உத்திரமேரூர் கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் தான் குடவோலை ஆட்சி முறை எப்படி இருந்தது, உறுப்பினர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்ன, தகுதியற்றவர்கள் யார் அப்படின்றதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்குள்ள கல்வெட்டுக்களில் தான் மதுரை கொண்ட கோபுர கேசரி அப்படின்னு தொடங்குற பராந்தக சோழன் காலத்திய கல்வெட்டு, பதினான்காவது ஆட்சியாண்டு காளியனூர் கோட்டத்து உத்திரமேரூர் சதுர்வேத மங்கலம் அப்படின்றது இந்த ஊரோட பேர் அப்படின்றதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. குடவோலை ஆட்சி முறையில் வேட்பாளர்களுக்கு எந்த மாதிரியான தகுதிகள் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கால்வேலி நிலமாவது சொத்து இருக்கணும், தன் மனையில் வீடு சொந்தமாக கட்டியிருக்கணும். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து முதல் எழுபது வரை இருக்கணும். வேதம், பாஷ்யங்கள், மந்திர பிரணாமம் இவற்றை புலமை பெற்றிருக்கணும். அதாவது வேதங்கள் படித்து அதில் புலமையும் பெற்றிருக்கணும். முந்தின மூன்று ஆண்டுகளுக்கு இப்பதவி வகிக்காதவராக இருக்க வேண்டும். அதாவது முந்தைய மூன்று ஆண்டுகளுக்கு பதவியில் இருக்காதவராக இருக்கணும். பதவி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் தான் பதவி காலம். அது முடிந்த பிறகு தானே விலகிவிட வேண்டும். இடையில ஏதாவது தவறு செய்தால் உடனே விலக்கப்படுவார். இவ்வளோ நேரம் நம்ம வேட்பாளருக்கு உரிய தகுதி என்னன்னு பார்த்தோம். இப்போ தகுதியற்றவர்கள் யாருன்றதை பார்க்கலாம். பதவி வகித்த பின் கணக்கு காட்டாதிருந்தவன், இவர்களுடைய உறவினர்கள் கூட தகுதியற்றவர்கள். அதாவது பதவி காலம் முடிந்த பின்பு கணக்கு காட்டணும். அப்படி கணக்கு காட்டாதவர்களும் சரி, அவருடைய உறவினர்களும் சரி தகுதியற்றவர்கள் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. அகம், யாக மனம், பிறர் மனைவி புணர்ந்தவன், கொலை, களவு, பொய், கல் உண்ணுதல் போன்ற மகா பாவங்களை செய்தவர்களும் தகுதியற்றவர்கள். இவற்றிற்கு பிராயச்சித்தம் செய்தவனும் தகுதியற்றவனே. அதாவது இந்த மாதிரியான தவறுகள் செய்து அதுக்கு தண்டனை அனுபவித்தவங்களும் தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சதுர்வேத மங்கலம் அப்படின்னு இந்த ஊரோட பெயரு குறிப்பிடப்பட்டிருக்கு. நான்கு வேதங்களையும் கற்றவர்கள் இருக்கிற ஊர் அப்படின்றதுனால தான் சதுர்வேத மங்கலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடவோலை முறையை பற்றி பேசும் முதல் கல்வெட்டும் பனிரெண்டு வரிகளை கொண்டிருக்கு. இரண்டாம் கல்வெட்டு பதினெட்டு வரிகளை கொண்டுள்ளது. ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே நம் முன்னோர்கள் எந்த மாதிரியான ஆட்சி முறையை நடைமுறையில் வச்சிருந்தாங்க, எப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.